மாமா ஜிம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சார்ஜர்
சார்ஜர் எடுத்துட்டு வாங்க.
ஆதித்தனார் மாளிகை. Vacuum cleaner. It's nice. ஆஸ்திரேலிய தொடரில் அதுதான் வாலிபருக்கு 7 ஆண்டு கடும் தண்டனை. Anybody rape anyone, 7 years will get a punishment. 7 साल मिलता है தண்டன். போலீஸ் நிலையத்தில் நெல்லை கண்ணன் அது தயாரிப்பாளர் திரையரங்கு உரிமையாளர்கள் பேச்சுவார்த்தை. They are doing discussion. நள்ளிரவில் கணவன் மனைவி வெட்டி கொலை. பாப்பரே, தீபாவளி தினத்தில் சோகம். தேச என்ன மாடா மனுஷன் அப்படி வெட்டி வெட்டி கொலை. அப்படியே கோவம் வருது. விசாவத்தை காடுது வேலைகள் நடக்கிறது. எத்தனை மணிக்கிட்ட கிளம்பணும்? ஆ, பாக்ஸ் எங்கே வச்சுட்டு போயேன்? பாக்ஸ் எதுக்கு?
பாக்ஸோட இருந்தால் எடுக்க ஈஸியாக இருக்கும்.
சரியா?
பாக்ஸ் ஒரு ஸ்டோரேஜ் தானே.
சரி, வச்சுக்கப்போ, அது சேஃப்டியாகவும் இருக்கும். கோயிலில் 4 மாட வீதிகளில் வாகன உருவம் நடத்த ஏற்பாடு.
ஸ்டோரேஜ் மாதிரி.
சப்பரம் போவோம். சப்பர் லேக்கே ஜாத்தே. மேற்கு வங்காளத்தில் போலீசார் முதல் உள்நாட்டு பொருட்களையே வாங்குங்கள். You have to buy inside things. நம்ம நாட்டுக்குள்ளே தான் வாங்கணும். அழகுக்கு பார்வை பறி போனது. டாட்டு போட்டேன். டாட்டுன்னா என்ன இல்லை? Don't apply anything on your eye sight will be gone. கண்ணில் இது மட்டும் போயிடும். போட ஏதோ போட்டு போயிட்டு. ராதாகிருஷ்ணன் குற்றச்சாட்டு. பொதுமக்கள் கலந்து கொண்டார்னா all the common people are participated. वो उसका मिला है, मीटिंग में अटेंड किया है. தமிழ் பாட புறக்கணிப்பு வைகோ கண்டனம். Miss of ரெயின் அலங்கார விளக்கு. அலங்காரம் கலைய சிலை என்று கண்டேன் ஐயா உன் எழில் கண் ஒரு நாளிலே ஆனந்த கண்கள் பூச்சூட கண்டேன் ஐயா உன் ஒரு நாளிலே ஐயா உன் முகம் ஒரு நாளிலே அலங்காரம் யாத சிலை என்று கண்டேன் நீ உன் எழில் கண்ட ஒரு நாளிலே. பள்ளி மாணவர்கள் கண் பரிசோதனை முகாம். They used to give a test for eye. It's a must. வேணும். आंख बराबर है क्या वो टेस्ट करने के लिए। BSS 50 rocket 17 முதல் விண்வெளியில் சிறை. Nice. Find out the temperature and everything. The launching is will come to launch பண்ணால் தான் எனக்கு தெரியும் டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னு தான் கண்டுபிடிக்க முடியும். இது करेंगे तो मालूम पड़ेगा தட்பவெப்பநிலை. சப் இன்ஸ்பெக்டர் சுட்டு கொண்ட பயங்கரவாதிகளுக்கு மும்பையிலிருந்து துப்பாக்கி வாங்கி கொடுத்த கார் டிரைவர். அப்புறம் car driver given the gun to shoot a sub inspector. எவ்வளோ மூளை இருக்கணும் தீ வச்சு கொடுத்து. கார் டிரைவர் கன் दिया शूट करने के लिए. हलकत गलत कर दिया. 2 கோடி கஞ்சா பறிமுதல். They take the ganja and they to take it. ganja ले लिया. Don't drink ganja, குடிக்கக்கூடாது. நை பீனேகா. காதலனை குத்தி கொண்ட இன்ஸ்பெக்டர் கைது. மகளின் காதலனை குத்தி கொண்ட இன்ஸ்பெக்டர் கைது. பாப்ப how they are killing a son girl love, otherwise inspector are killed. They love. காதல் தான் புனிதமான. Without love, love is like a sugar and salt. Without it love like life doesn't have meaning. Love அன்பு பூ வரப்போகல, அது இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. வருத்தம், சேடு. காதல் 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 கண்ணில் மின்னல் மோதல் டில் கொஞ்சம் காதல் நீ பார்த்த பார்வையில் அப்படின்னு வீடியோ கேம் அனுப்பிய கூட்டுறவு கமிஷன் பணி நீக்கம். To use video game terminated from the job. Video game भेजो काम से उसका निकाल दिया. ரிமூவ்னா நீக்குது, निकाल दिया. காடாச்சு. காம்னா ஒர்க்குனா வேலை, காம் சொல்லுவாங்க. மக்கள் நீதிமன்றத்துக்கு வந்து விட்டது. நிர்வாகிகள் கூட்டம்.
தமிழ்நாட்டை ஒருபோதும் மதவெறிக்கு யாரோ பலியாயிருக்காங்க. சக்கப்போடு போடு ராஜா, காட்டுல மழை பெய்யுது, சட்டப்படி தொட்டு பேசு, பயந்தா என்னாவது, மல்லிகைப்பூ மேனியடா நான் மெதுவாக தொடுவேன், பஞ்சனையில் கொஞ்சிற தனி போக போக பாரேன். தேசிய குடிமக்கள் பதிவேட்டுக்கு உபி நீதி வாரியம் ஆதரவு. சப்போர்ட்னா ஆதரவு. வங்கியில் ரூபாய் 6 லட்சம் லாக்கருடன் தூக்கிச் சென்ற கொள்ளையர்கள். செஞ்சியில் 6 லட்சம் லாக்கரை தூக்கி போயிருக்காங்க. பேக்கில் போகணும். Stolen 6 lakh இந்த லாக்கரில் 6 லட்சம் சுராய். ஒரு நபர் அனைத்து உள்ள விசாரணை தொடங்குகிறது. ஆன்லைன் விண்ணப்பம்னா அப்ளை இந்த ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைன் அப்ளை करने का ஆன்லைன். விஷ ஊசி போட்டு நர்ஸு தற்கொலை. நர்ஸுக்கு கில் ஹர் செல்ஃப். நர்ஸு வந்து அவளுக்கே ஊசி போட்டு சாவடிச்சாங்க. பாவம், அப்படிலாம் ஊசி போட்டு சாவாதீங்க. You should have a confidence. Nurse को खुद ही इंजेक्शन डाल के उसको वो तो मर गया. விமான நிலையத்துக்கு மழை நீர் புகுந்தது. மெட்ராஸ் என்ன ரெயின் என்டர் விமான அது வந்து மழை வந்து விமானத்தை விசிட் பண்ணதுக்கு விமானத்தில் ஏறி போகிறதுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டு. Rain will in Chennai airport. Chennai airport अंदर घुस गया. என்டர்னா உள்ளே நுழைஞ்சிட்டு, घुस கயான்னு சொல்லுவாங்க. போலீஸ் நிலையத்தில் 185 செல்ஃபோன் திருட. அட பாவி, கோலாப்பூரில் பரவல். Police station 185 cellphone stolen by other. Police ஸ்டேஷன்லேருந்து களவாண்டா என்ன செய்ய? போலீஸ் நிலையமே चुरा लिया है चोर लोग. தீஃப்னா திருடன், சோறு சொல்லுவாங்க. சோறுனா சாப்பிடுறது சொல்லு சோறு. ஸ்டோலன்னா களவாங்குது. चुरा लिया. चुरा लिए दो मिल தில் கொய்யா. மனசை திருட்டுற, மனசை மடிச்சு நீ தான் இடுப்பில் சொருகிற. அதான் दिल चुराया. दिल मेरा दिल दिल चुराया அப்படின்னு. ஏ மேரா தில் கோ தூக்கி அவன் மனசை திருடிட்டாங்க. குமரி சப் இன்ஸ்பெக்டர் சுட்டு கொலை. பயங்கரவாதிகள் வெளிநாடு தப்பிச் செல்ல திட்டம். நீங்களே உஷார் நடவடிக்கை. சப் இன்ஸ்பெக்டர் கொண்டுட்டாடா பாவிகளா. வெளிநாடு गुंडा लोग शूट करके वो लोग को विमाने में जाने के लिए तैयार हो गया. விசாரணைக்கு அழைத்து சென்றவர்களை ஆஜர்படுத்த கோரி வழக்கு.
நிதி நிறுவனம் நடத்தி ரூபாய் 1800 பேர் 60 கோடி மோசடி. ரெண்டு பேர் போலீஸுங்க. இப்போ 1600, 1260 crores மோசடி நிதி நிறுவனம். லோன் புட்டிட்டு தான் பத்திரம் கூட அதில் பைசா தரேங்கிறேன்னு பத்திரத்தை கொடுத்துறாங்க. லட்ச கோடி கணக்கில் மோசடி பண்ணிட்டு போயிடுறாங்க. Don't give your document anything and to cheat us. Cheat பண்ணிடுறாங்க. நம்ம வந்து நிறுவனத்துக்கு பைசா கொடுக்கக்கூடாது. சீட்டிங் கருத்து. 4000 கடைகள் சோதனை, 1029 பிளாஸ்டிக் பொருள் பறிமுதல். அப்போ 4000 shop they got to test, 1029 kilo plastic taken. Shouldn't use a plastic, otherwise 2000 rupees fine. Plastic இருந்தால் இப்போ 2000 ரூபா ஃபைன். 2000 फाइन ले लेते हैं लोग. காங்கிரஸ் அதிருப்தி. தென்னை மரத்தில் தாலாட்டும் தென்றலது தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது தனை சாய்த்து விடும் புயலாக அமைதியான நதியினிலே ஓடும் இடம் அளவில்லாதவர் கற்பழித்தாக போலீசார் மீது பொய் வழக்கு. பெண் அதிரடி கைது. போலீஸ்காரர் மேலே வழக்கு. போலீஸ்காரரே கெடுத்தானுச்சு. नहीं करने का, नहीं करना बनते. கல்வி கட்டணம் செலுத்தாத மாணவர் தற்கொலை முயற்சி. பெற்றோர் is not parents not give fees, so one student is going to suicide. பைசாவில் கஷ்டப்படுதாங்க. பள்ளியில் ஸ்கூலுக்கு கட்டணம் இல்லைன்னு நினச்சி அதுக்காக தற்கொலை பண்ண முடியும். फीस नहीं भरा, इसके लिए लोग सुसाइड करने के लिए सोचा. सो सुसाइड नहीं करना चाहिए. Don't do suicide or anything. Pereira உட்பட ஏழு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும். அரசியல் கட்சி.